மட்டன்லேயும் சிறப்பான சம்பவம் இறங்கி செய்கிறாரு. மட்டன் சில்லி வறுவல்.
ஆயிரம் அண்ணன் சொல்லணும்னா காதல் மன்னன் பிரபுதேவா.
ஏன் குடும்பத்தில் கோத்து விட்ற?
இல்ல இருக்கிறத சொல்றேன். நல்லா சம்பவம் செய்யறாரு, சம்பவம் பயங்கரமா செய்யறாரு.
சம்பவம் செய்கிறார்.
அப்படியே நாக்கு நடனம் ஆடுது, அப்படியே அந்த அளவுக்கு சுவை.
100க்கு 100 எனக்கு மார்க்கு.
மார்க் 100க்கு 100.
நீ இப்போ இதை கடிக்கிற.
அதான் அது கடிக்கிறார் பாரு, அங்கே பாரு. நான் ஐயா விடியற் காலையிலே.
ஆமாம், விடிய காலையிலேயே பிரியாணிக்கு உள்ள ஐட்டம் ரெடி பண்ணிட்டோம். கேசரி ரெடி பண்ணிட்டோம், கத்திரிக்காய் புளிக்காய் ரெடி பண்ணிட்டோம். அடுத்து பிரியாணி ஏற்ற போகிறோம்.
நான் ஐயா வேக வச்சிட்டீங்களா?
மட்டனை மஞ்சத்தூள் அலசி ஊற்றி அலசி மஞ்சத்தூள் போட்டு கழுவி அலசி இப்போ தான் வேக போட்டிருக்கேன். இப்போ ஆவி வருது. கறி வெந்தது மட்டன் வறுவல். இது எப்படி மெத்தேடுன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ
வணக்கம் கட்டுறது கையாளு நேயர்களே. அண்ணன் கரிகாலன் பிறந்த நாளுக்காக போன வருஷம் பன்னீர் தேவர் மகாலில் வந்து புதுக்கோட்டை பக்கம் கருமக்குடியில் வந்து சாப்பாடு கொடுத்தோம் பிறந்த நாளுக்காக. இந்த வருஷம் பிறந்த நாளுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் காரைக்குடியில் கொடுக்குறோம்.
அண்ணா சிவகங்கை ஹோட்டல்
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கொடுக்குறோம். தட்டப்புட்டலான விருந்து வைக்கிறோம் இன்னைக்கு. அண்ணன் கரிகாலன் பிறந்த நாளுக்காக கருமக்குடியை கதற விட்டாரு. சும்மா நம்ம ஜெய் அண்ணா கலக்கிட்டாரு தட்டப்புட்டலான விருந்து வச்சு.
தட்டப்படலாம் விருந்து வச்சு
இந்த வருஷமும் காரைக்குடியிலையும் வந்து தடப்புடலான விருந்து வைக்க வந்திருக்கிறாரு பசியால் வாடும் ஏழை மக்களுக்கு.
அண்ணா புதுக்கோட்டை கரிகாலன் அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு போன ஆண்டு வந்து ஐயா பன்னீர் தேவர் மகாலில் ஏழை ரோட்டோர கஷ்டப்படுற மக்களும் ஏழை மக்களுக்கும் அன்னதானம் கொடுத்தோம். இப்போ இந்த ஆண்டு வந்து காரைக்குடியில் வந்து அதே போல் அன்னதானம் கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இருக்கிற ஏழை மக்கள் உடைய ஆசீர்வாதம்லாம் எங்கள் அண்ணனுக்கு போய் சேரணும், அதுக்காக கொடுவேன். இருக்கிற இதேமாதிரி பிறந்தநாள் ஆண்டுதோறும் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு மாவட்டமாக சமைச்சு கற்றது கையளவு யூடியூப் சார்பில் நாங்கள் சமைச்சு தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு மாவட்டம் ஒரு ஒரு வருஷத்துக்கு அண்ணன் பிறந்த நாளுக்கு போய் கொடுக்க போகிறோம். எல்லா மக்களுடைய ஆசீர்வாதம் அண்ணனுக்கு போய் சேரணும். அண்ணனுடைய குடும்பத்துடன் நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று நான் வணக்கம் ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஃபுல்லாக இன்னைக்கு அண்ணனுடைய பிறந்தநாள் தான் பேசுகிறாங்க. காரணம் கேட்டால் நான் ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து வந்து இந்த தினத்தந்தி பேப்பரில் விளம்பரம் கொடுத்து பேனர் போட்டு இதெல்லாம் நாங்கள் தடல் புடலான ஒரு விருந்து கொடுக்க போகிறோம்.
அண்ணன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று கற்றது கையளவு குடும்பத்தின் சார்பாகவும் ஏழை மக்கள் சார்பாகவும் நம்ம நண்பர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணனுடைய பிறந்த நாளுக்காக இன்னைக்கு என்னென்ன கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, செட்டிநாட்டு சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் கொத்து, கேசரி, தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை, வாழைப்பழம், வாட்டர் பாட்டிலோட கொடுக்குறோம். அதுவும் பத்தாம மட்டன்லேயும் சிறப்பான சம்பவம் இறங்கி செய்கிறாரு. கரிகாலன் அண்ணனுடைய பிறந்த நாளுக்காக மக்களுக்கு வந்து நம்ம கேசரி கொடுத்து அசத்துறோம். நம்ம இங்கே இருக்கிற மக்களுக்கு நம்ம ஜெய் அண்ணன் வந்து கேக்கு வெட்டி அசத்துறாரு.
எங்கள் அண்ணன் புதுக்கோட்டை கரிகால அண்ணனுடைய என் இதயத்தில் இன்னைக்கு பிறந்த நாள் அதுவாக பாருங்க.
இதே இந்த பக்கம் தானே இருக்கு.
காமிக்கிறேன். இல்லை அந்த பக்கம் ஒட்டி இருக்குது, ரெண்டும் ஒன்று தானே.
அண்ணனுக்கு மட்டும் இந்த பக்கம் வச்சிருக்கான் போல இது.
இந்த பக்கம் வச்சுக்கிறேன் கரிகால அண்ணனுக்காக.
கரிகாலன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வெட்டுங்க கேக்க.
கரிகாலன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ கேக் வெட்ட போறோம். கேக் வெட்டி எங்க டேடிக்கு ஊட்ட போறோம். டேடி சாப்பிடுங்க.
சாப்பிடு.
கேக்கு சாப்பிடு. அண்ணன் பிறந்த நாள் முன்னிட்டு கேக்கு சாப்பிடு.
இன்னைக்கு விருந்து வைக்க போறேன்னு சொல்லிட்டோம். அதில் மெயின் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் சில்லி வறுவல் அது பண்ணுறோம்.
மட்டன் சில்லி வறுவல் வந்து சோத்துக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும், சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்.
பசிக்கு ருசிக்கு எல்லாத்துக்கும்
பசிக்கு ருசிக்கும் சாப்பிட்லாம்.
போன வருடம் சிக்கன் பிரியாணி சிக்கன் வறுவல் கொடுத்து அசத்தணும். இந்த வருஷம் சிக்கன் பிரியாணி மட்டன் வறுவலோட அசத்த போறோம்.
முட்டையும் சேர்த்து கொடுக்குறோம்.
முட்டையை சேர்த்து கொடுக்குறோம்.
இலை ஆட்டுக்கறி எடுத்து அதை அரை வேக்காட்டில் வேக வச்சு அந்த மட்டன் எடுத்துன்னு வந்திருக்கோம். அந்த மட்டனை வேக வச்சு தண்ணி எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து அதுக்கு தேவையான பொருளை இப்போ பார்க்குறோம். நல்ல கொழுப்போடு சேர்ந்த இலை ஆட்டுக்கறி, மட்டன் கறி அவிச்ச சூப்பு.
நம்ம டீமில் இவ்வளோ நேரம் இருக்குது, பெரிய விஷயமாச்சே.
இது உப்பு போட்டு குடிச்சிடுவாங்க. ஆனால் குடிக்கிற ஆள்லாம் கொஞ்சம் வெளியில் போயிருக்குது.
கொஞ்சம் லீவ்ல இருக்கிற
லீவில் இருக்காங்க.
செக்கெண்ணெய், கடலெண்ணெய், பச்சை மிளகாய், பெப்பர் தூள்,
கொத்தமல்லி,
சோம்புத்தூள், இஞ்சி அரைச்சது, பூண்டு அரைச்சது,
எப்படி சொல்லுறா?
இஞ்சி அரைச்சது, பூண்டு அரைச்சது,
தக்காளி சாஸ்,
கல்பாசி, சோம்பு, நம்ம ஸ்பெஷல் மசாலா.
பிரியாணி மசாலா
பிரியாணி மசாலா.
என்ன அதில் அவ்வளோ விசேஷங்குது?
அதில் வந்து ஒரு 5 ஐட்டம் கலந்து அரைச்சிருக்கோம் நாங்கள்.
அப்படி எல்லாம் ஒன்றா அடிச்சுதுங்களா?
அரைச்சது
சரி, மலை மேலே இருக்குதுங்களா?
எல்லாம் மலை மேலே விளையிறது.
மலை மேலே விளையுது.
சரி சரி.
மலையை மூடி வச்சிருக்கு. உரிச்ச பூண்டு, மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள்,
பூண்டு, மஞ்சள் தூள்,
சின்ன வெங்காயம்
தக்காளி, குண்டு மிளகாய், பெரிய வெங்காயம்.
கொடமிளகா.
தேவையான பொருளை வித்தியாசமாக இருக்குது. சமையல் இன்னைக்கு வித்தியாசமாக இருக்க போது சமைக்கிறவரு வித்தியாசமாக இருக்காரு. வாங்க பார்க்கலாம்.
வாங்க போகலாம் சமையலுக்குள்ள.
உப்பு இல்லையான்னு கேட்குறாங்கண்ணா. ஆடியன்ஸ் கேட்குறாங்க, உப்பு கேளு.
உப்பு இல்லையா?
அங்கே அங்கே வச்சுருக்கேன், அங்கே வச்சுருக்கேன்.
உப்பு இல்லையான்னு ஆடியன்ஸ் கேட்குறாங்க.
என்னடா
பாய் ஓ பாய் பாரு.
என்ன சொல்ற? கல் உப்பு.
கல்லாலே அடிச்சிருப்பாங்க. கொட்டை மிளகாயும் இந்த சாஸும் தான் மெயின்.
ஆ ஆமாம்.
அதனால் இந்த ஷேப்பில் வெட்டி எடுத்துக்கிறோம் இல்லையா?
ஆ
சரிண்ணா,
சிறப்பாக பற்ற வச்சாச்சு அடுப்பு.
உருளை வச்சிடலாமா?
உருளி வச்சிடலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
1 கிலோ ஆட்டுக்கறிக்கு அளவு சொல்லுங்கள் ஐயா.
ஒரு கிலோ ஆட்டுக்கறிக்கு 100 ஆயில்,
100 ஆயில். சோம்பு எவ்வளோங்க?
25 கிராம்.
25 கிராம் சோம்பு.
ஆமாம். வர மிளகா ஒரு 3 மிளகா ஒரு கிலோவுக்கு.
ஓகே.
பூண்டு ஒரு கிலோவுக்கு ஒரு 2 பூண்டு.
சின்ன வெங்காயம்
ஆமாம்.
சின்ன வெங்காயம்
ஒரு கிலோவுக்கு 100 வெங்காயம், சின்ன வெங்காயம்.
100 வெங்காயம்னா அளவில் 100, எண்ணிக்கையில் 100 கிடையாது.
ஆமாம், ஒரு கிலோ அந்த அளவில் 100.
வேறு எண்ணிக்கை
ஓகே. அடுத்தது
அடுத்தது கல்பாசி போடுறோம். கல்பாசி ஒரு கிலோவுக்கு இவ்வளவு.
இவ்வளோ
ஆமாம்.
பெரிய வெங்காயம் எத்தனைங்க?
ஒரு கிலோவுக்கு 2 வெங்காயம்.
போடுங்க.
ம் ம்
கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா கறி இருந்தா.
இல்லை பிரியாணி பவுட்ரு 1 ஸ்பூன்.
பிரியாணி மசாலா 1 ஸ்பூன்
ஆமாம்
ஒரு ஸ்பூன்
1 கிலோ ஆட்டுக்கறிக்கு.
சேர்த்துருவோம்.
போட்டு.
சரிண்ணா, நல்லா கிண்டு,
ஆ நல்லா தான் கிண்டின்னு இருக்கிறேன்.
கிண்டுறதுலாம் நல்லா பண்ணுவாருங்க அவர்.
நல்லா இது பண்ணுறா. பார்க்குறேன் நானும்.
இப்போ பாருங்க, வாசை போட்டு கிண்டிட்டு இருக்காரு.
அதான் அது என்ன தேடின்னு இருக்காது எல்லாத்தையும்.
கிண்டு.
சார் வாங்க. இஞ்சி பேஸ்ட்டு 1 ஸ்பூன்.
ஒரு கிலோக்கு எவ்வளோ மாஸ்டர்? ஒரு ஸ்பூன்.
பூண்டு பேஸ்ட்டு ஒரு பூண்டு 1 கிலோவுக்கு வீட்டில் அரைச்சி சேர்த்துக்கலாம்.
ஒரு பூண்டு போதுமா?
போதும், பெரிய பூண்டு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். 1 கிலோவுக்கு 2 பழம்.
சார் போடுங்க.
இதை ஃபஸ்ட்டு கிண்டனா லாஸ்ட்டாக கறி போடையில இதை போட்டு கிண்டணும்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
இப்போ ஒரு தக்காளி போட்டிருக்காரு, முடிக்கிற நேரத்தில் சுத்தமாக கவுத்துருவாரு.
இன்னொரு தக்காளி போடுவார்.
எதுக்கு முடியும் போது போடுறீங்க தக்காளி? தெரியும்.
மட்டன் செஞ்சு முக்கால் வேக்காடா வரையில இன்னொரு தக்காளி போட்டால் அது அரை வேக்காடா இருக்கும்.
சரி, ஆ சரிங்க,
அரை வேக்காடா வெங்காயம் இன்னும் ஒரு வாட்டி இருக்குது, அதுவும் அரை வேக்காடா இருக்கும்.
சரி, ரைட்டு,
குடை மிளகாயும் அரை வேக்காடா இருக்கும். எல்லாம் சேர்ந்து சாப்பிடல டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்.
சரி. ஓ, டேஸ்ட் வந்துடும்.
ஆமாம்.
சரி மாஸ்டர்.
Tomato sauce
டொமேட்டோவா?
டொமேட்டோவா?
Tomato sauce.
1 கிலோவுக்கு 1 ஸ்பூன். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் 1 கிலோவுக்கு.
ம்
இதில் ஏன்னா வர மிளகாயெல்லாம் போடுறோம், இன்னும் மிளகாயெல்லாம் இருக்குது, எல்லாம் உரப்பு கூடும்.
சரி. ம் மல்லித்தூள் ஒரு தேக்கரண்டியா?
2 ஸ்பூன்.
ஜெயனார், இவங்க ரெண்டு பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சேகர் அண்ணன் சொல்றேன்னா காதல் மன்னன் பிரபுதேவா இல்ல இருக்கிறத சொல்றேன்.
ஏன் குடும்பத்தில் கோத்து விட்ற?
மாஸ்டர் பார்த்தீங்கன்னா தரமான மாஸ்டர் வந்துக்கிறாரு.
அதான் உண்மை.
நல்லா சம்பவம் செய்யறாரு, சம்பவம் பயங்கரமா செய்யறாரு.
சம்பவம் செய்கிறார்.
சில்லி.
1 கிலோவுக்கு 4 மிளகாய் டீ போடவும்.
வீட்டுக்கு
ஆமாம்.
ம்
சூப் என்ன பண்றீங்க?
கறி வாய் தண்ணி இதில் ஊற்றி நல்லா இஞ்சி போகிற அளவில்
அப்படி ஓரமாக உட்காந்து குடிக்க போயிடாது.
சரிங்க.
வத்த விட்டு கறி அதை போடுவோம்.
எதுக்கு மாஸ்டர் சூப் ஊத்துறீங்க?
அது அந்த கறி வந்த தண்ணி அதில் டேஸ்ட்டு கிடைக்கும்.
சரி மாஸ்டர். சரிண்ணா, மசாலா வாசனை அப்படியே கம கம கமன்னு வருது.
ஆ
சூப்பராக வருதா?
ஆ,
ம் உப்பு
தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பு.
தூள் உப்பு. மசாலா சும்மா தரமாக ரெடி ஆகிட்டு இருக்கா?
ம்
தரம் சம்பவம். மட்டனே சேர்க்கல, ஆனா மட்டன் வாசனை வருது. எப்படி அது?
போட்டார் பார்த்தே இல்லை மாட்டுற?
பின்னால வச்சிருக்கிற காத்துல வருது.
முக்கால் வேக்காடு வேக வச்சா மட்டனை இப்போ போடுறோம்.
ம்
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி, ஏழா ஆட்டுக்கறி
ஓட்டுரு மாஸ்டர். எல்லாம் ஆட்டுக்கறி, கொழுப்பு கறி.
சிறப்பாக வருதா?
ஐட்டம்லாம் இன்னும் சேர்த்தோம்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
மாஸ்டர், மட்டன் சாப்பிடாதவங்க கூட இந்த மட்டனை பார்த்தா சாப்பிடுவாங்க.
புரியுங்க நான் சொல்றேன்.
ம் ஏன் சாப்பிட போறியா?
வெட்டின தக்காளி அடுத்து மேலே போடுறோம். இது வந்து அரை வேக்காட்டில் இருக்கும். அடுத்து ஆனியன், இதுவும் அரை வேக்காட்டில் இருக்கும்.
அப்போ அந்த மட்டன் சில்லி உடைய இதான் ஸ்பெஷலா?
ஆமாம் ஆமாம். உடம்புல தான் ஆவி அடித்தோன்னே வந்துடுமே.
ம்
ம்.
குடை மிளகாய் இதுவும் அரை வேக்காட்டில் தான் இருக்கணும்.
இது
குடை மிளகாய்
ரொம்ப வந்துருச்சுன்னா நல்ல நல்ல இருக்கும், ருசி இருக்காது. சோம்புத்தூள் 1 ஸ்பூன் 1 கிலோவுக்கு. கருவேப்பிள்ளை இந்த
கொத்தமல்லி போடுவாங்க. நீங்கள் இதில் கருவேப்பிலை போடுறீங்க?
மட்டனுக்கு வந்து மெயின் கருவேப்பிலை தான்.
கருவேப்பிலை தானே?
ஆமாம்.
ஓகேம்மா,
கொத்தமல்லி பெப்பரு போட்டு லாஸ்ட்டாக இறக்கிறணும்.
ஓகே.
ரைட்.
மிளகுத்தூள்
பெப்பர் மிளகுத்தூள் 1 ஸ்பூன்.
1 கிலோவுக்கு 1 ஸ்பூன். இறக்கும் போது சேர்த்துக்குங்க.
கொண்டாங்க தலைவா, புடிங்க தலைவா.
என்ன ஜெயின் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
இது வரையும் நான் பார்க்கலண்ணா. இந்த மட்டன் இது சில்லி இதை நான் பார்க்கல.
இது வரைக்கும் பார்க்க ஏன் எங்கே போயிருந்தீங்க? இப்போ
கண்ணாடி போட்டுனாரு, அதனால தான்
இல்லை அப்படி இல்லைண்ணா. இதில் இப்போ அதாவது ஒரு முறை போடுறாரு எல்லா பொருளும், தக்காளி, கொடை மிளகா, குண்டு மிளகா எல்லாத்தையும் போடுறாரு. திரு ரெண்டாவது முறை சேர்க்குறாரு. அது அந்த மாதிரி சேர்த்தது இன்னும் நான் பார்க்கல.
அட்டகாசமாக வந்துருச்சு சில்லி ஃப்ரை.
இறக்கிடலாமா?
இறக்கிடலாம்,
ஓகே, டேஸ்ட் பார்த்துடலாமா?
இறக்கி வச்சு
பார்த்துடலாம்.
பார்க்கலாமா சார்?
அண்ணனுடைய பிறந்த நாள் பரிசாக செட்டிநாட்டு ஸ்பெஷல் பிரியாணி இப்போ தம்மு அடிக்க போகிறோம், பார்க்கலாம். மட்டன் பிரியாணி மசாலா வாசனை வருது. நெய்யை வேறு சேர்க்குறாரு கணத்துக்கு.
நான் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் இப்போ.
செம்ம செம்ம வாசனை தூள் பறக்குதா?
என்னம்மா என்ன சரிண்ணா?
ஆ, சிறப்பான சம்பவம் நடக்க போகுது.
அடே அப்பா, இந்த எல்லாம் பயங்கரமாக இருக்கே.
இதில் என்னென்ன வச்சுருக்கோமோ நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஏழை மக்களும் கொண்டு போய் கொடுக்குறோம். என்ன ஒன்று, இதில் ஒரு 3 பொருள் இல்லை. அதை கேசரி, வாழைப்பழம், வாட்டர் பாட்டில், இது 3 இல்லை.
வாட்டர் பாட்டில்
இது 3 வந்து நம்ம பேக் பண்ணும்போது போட்டு கொடுத்துட்றோம்.
தயிர் பச்சடி,
அவிச்ச முட்டை,
Chettinad chicken biryani.
Chettinad chicken biryani, mutton chilli fry, கத்திரிக்காய் கொத்து. கரிகாலன் அண்ணனுக்காக ஜெய் அண்ணன் விருந்து வைக்கிறாரு. ஜெய் அண்ணனுக்கு நாங்கள் விருந்து வைக்கிறோம். இப்போ பாருங்க இதில் என்னென்ன இருக்குது.
அப்படியா? என்ன இருக்குதுண்ணே இந்த சம்பவம் மொத்தமா?
ஆமாம்,
சரி, சாப்பிட்டு பார்த்து சொல்லிடலாமா?
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
ஆ டேஸ்ட் பாருங்க.
டேஸ்ட் பாருங்க.
Prabhudeva master, Lawrence master disco எப்படி இருக்கும்? அப்படியே நாக்கு நடனம் ஆடுது, அப்படியே அந்த அளவுக்கு சுவை.
100க்கு 100 உனக்கு மார்க்கு.
மார்க் 100க்கு 100.
ரைட்டு.
அப்படியே நாக்கு நடனம் ஆடுது. பக்கா மாஸ், டபுள் மாஸ்.
நீ இப்போ இதை கடிக்கிற.
அதான் அது கடிக்கிறார் பாரு, அங்கே பாரு,
ஆய்,
கடிச்சிட்டார் பாருல.
மட்டன் வரவில்லை, குடமிளகா சாஸ்லாம் ஊற்றி கொடுத்துருக்காரு. வித்தியாசமாக இருக்குது, அசத்தலாக இருக்குது.
எப்படி நாக்கு நடனம் ஆடுதா?
மற்றும் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்களையும் டேஸ்ட் பார்க்க சொல்கிறோம் கண்டிப்பாக.
டேஸ்ட் பார்க்க சொல்லிடலாமா?
டேஸ்ட் அருமையா இருக்கு.
அருமையாக இருக்குங்களா?
சூப்பர்.
நல்லா இருக்குங்களா?
இப்போ நண்பர்கள்லாம் சூப்பராக இருக்குன்ட்டாங்க. இதே சுவையை கொண்டு போய் ஏழை மக்களுக்கு கொண்டு போய் பார்சல் போட்டு கொடுக்குறோம்.
குத்துருவோமா?
போலாமா?
கண்டிப்பா குத்துடலாம்.
ஆ
என்ன சரிண்ணா, பிரம்மாண்டமாக பார்சல்லாம் போட்டுக்கிட்டீங்க போல இருக்கு.
பார்சல்லாம் ரெடி ஆகின்னு இருக்குது.
சும்மா கல்யாண வீடு மாதிரி கிடக்குது பாரு.
கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா.
மட்டன் சில்லி ஃப்ரை பண்ணார் இல்லையா?
அதையும் பேக் பண்ணுறோம்.
ஆ கண்டிப்பாக.
Pudukkottai Karikalan இன்னைக்கு பிறந்த நாள்.
சரி,
சிறப்பா சிக்கன் பிரியாணி, மட்டன் தொக்கு.
என் பிள்ளை வந்து தீர்க்காயுசா இருக்கணும், சென்ற இடம் சிறக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்த பிள்ளை குன்றக்குடி கோயிலில் ஐயாவே நேராக கொண்டு எங்களுக்கு லஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்கள நாங்கள் பாராட்டுறோம்.
புதுக்கோட்டை கரிகாலனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
நல்லா இருக்கணும், கோடீஸ்வரனா இருக்கணும், நல்லா வசதியா இருக்கணும், வாங்கி திங்கணும்.
நன்றி அம்மா, நன்றி அம்மா.
நல்லா இருந்தா தான் நான் வயிற்றுக்கு சாப்பிட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ
கோடீஸ்வரனா இருக்கணும், நான் சாப்பிடணும்.
KATRATHU KAIALAVU பாண்டியனெல்லாம் நான் உங்களை பார்த்துருக்க முடியாது. குன்றங்குடி முருங்கோயில உங்களை பார்த்துருக்க முடியாது. அவரால் தப்பா.
குக் பண்ணவங்களுக்கும் நன்றி மானே.
நல்லா
எப்படி இருக்குதுமா?
Super taste.
சூப்பராக இருக்குதா? ரைட். புதுக்கோட்டை கரிகாலனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அண்ணனுக்கு.
நல்லா இருக்கும்.
அதுக்காக சாப்பாடு.
கரிகாலன் அண்ணனுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. பிரியாணி இருக்கு, சிக்கன் பிரியாணி.
குடி முருகன் மலை போல நல்ல முறையில் நல்லா இருக்கும்.
குடி முருகன் ஆண்டிக்கு அன்னமிட்ட ஒரு குடும்பம் ஆள்போல் தடுத்து அன்போல் வேரோடு எந்த முகம் போனாலும் தங்கமுகமாக தோன்றி மண்ணில் போட்டதெல்லாம் பொன்னாக விழுந்து தொழில் அபிவிருத்தி அடைந்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக வாழ்ந்த குமரக்கடவுள்.
கரிகாலன் அண்ணனுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. பிரியாணி இருக்கு, சிக்கன் பிரியாணி.
புதுக்கோட்டை கரிகாலனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அண்ணனுக்கு.
நல்லா இருக்கும்.
அதுக்காக சாப்பாடு.
சிக்கன் பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
புதுக்கோட்டை கரிகாலனுக்கு பிறந்த நாள். அவர் குடும்பம் நல்லா இருக்குன்னு வாழ்த்துங்க. புதுக்கோட்டை கரிகாலனுக்கு பிறந்த நாள். அந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு வாழ்த்துங்க. என்னங்க சாப்பாடு எடுத்து வந்துக்கிறேன். புதுக்கோட்டை கரிகாலனுக்கு பிறந்த நாள்.
கரிகாலன் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படுத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
அந்த கரிகாலன் குடும்பம் இன்னும் வாழையடி வாழையா வந்து இன்னும் நிறைய சாப்பாடு கொடுத்து எல்லாரும் வாழ வைக்கும்.
பிள்ளையார்பட்டியில கணபதி விநாயகர் வாசல்ல வந்து கொடுக்குறாரு புதுக்கோட்டை கரிகாலன் அண்ணன். அவங்க குடும்பத்தார் நல்லா இருந்து அவர் 100 ஆயுசுக்கு இன்னும் நல்லா இருந்து இன்னும் 1000 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யணும்.
புதுக்கோட்டை கரிகாலனுடைய பிறந்த நாள். வேண்டிக்கு பிள்ளையார்பேட்டில் வேண்டி.
பிள்ளையார்பட்டி
புதுக்கோட்டை கரிகாலனுடைய பிறந்த நாள்.
மேலும் மேலும் வளர்ச்சி அடைவீங்க.
புதுக்கோட்டை கரிகாலனுடைய பிறந்த நாள். இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரே அந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு வேண்டும். ரைட்டு. புதுக்கோட்டை கரிகாலனுக்கு பிறந்த நாள். அந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர்கிட்ட வேண்டிங்க.
வாழையடி வாழையா வம்மூசம் நல்லா இருந்து பேரும் புகழோட இது போல் வருஷம் வருஷம் அவர் அன்னதானம் கொடுக்கணும் இந்த பிள்ளையார்பட்டி கணபதி வாசல்ல.
நீண்ட ஆயுசு, நொடி நோய் இல்லாமல், மிக்க செலவாஸ்து செலவில்லாமல், உயர்ந்த சிறப்பாக வெற்றிகரமாக வம்மிசமே வளர்ந்து ஒரு படிக்கு ரெண்டு படி சிறப்பாக செய்யும்.
நன்றி நன்றிங்கம்மா.
புதுக்கோட்டை கரிகாலனா பிறந்த நாள். இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர்கிட்ட அந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு வேண்டும்.
நல்லா இருப்பாங்க. தீர்க்காயுசா இருந்து இன்னும் பிறந்த நாள் பிறந்த நாள் எல்லாருக்கும் கொடுக்கணும். 100 ஆயுசா இருந்து உங்க குடும்ப பேரும் புகழோட பெருமையோட வாழட்டும்.
புதுக்கோட்டை கரிகாலன் பிறந்த நாள் வாழ்த்து. புதுக்கோட்டை கரிகாலன் பிறந்த நாள். இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் கிட்ட அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் வேண்டிக்கங்க.
புதுக்கோட்டை கரிகாலன் அவர் குடும்பத்தார்கள் என்னைக்கு வாழையடி வாழையா என்னைக்கு நல்லா இருக்கணும், நீர்க்காயசா இருக்கணும், பால் பொங்கி பட்டு பெருகி என்னைக்கு இதே மாதிரி சாப்பாடு கொடுத்து அவங்க வம்சமே என்னைக்கு நல்லா இருக்கும், எந்த குறை வராது.
புதுக்கோட்டை கரிகாலன் பிறந்த நாள். புதுக்கோட்டை கரிகாலன் பிறந்த நாள்.
பிறந்த நாள் அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் சார்.
புதுக்கோட்டை கரிகாலனுக்கு பிறந்த நாள்.
நல்லா இருக்கணும், குடும்பமே வாழையடி வாழையா நல்லா இருக்கணும்.
புதுக்கோட்டை கரிகாலன் பிறந்த நாள்.
நல்லா நல்லா இருக்கும். பிறந்த நாள்.
புதுக்கோட்டை கரிகாலன் கொடுக்கப்பட்ட அன்னதானம் வாயும் வயிறும் வளர்ந்தது போல அவங்க கொடி கோத்தரங்களும் மழலை செல்வங்களும் அக்கச் செல்வங்களும் வகுக்கப்பட்டவைகளும்.
புதுக்கோட்டை கரிகால் அண்ணனுக்கு பிறந்த நாள். அந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு கரிகால் அண்ணன் வாழ்த்துங்க.
நல்லதே நடக்கும்,
100 ஆண்டுகள் என்னைக்குமே 100 ஆண்டுகள்.
கரிகால் அண்ணன் பிறந்த நாள்.
நல்வாழ்த்துக்கள். அவங்க பசியோட 100 வயசு வாழணும், 100 வயசு அவங்க நல்லபடியா வாழணும்.
கரிகால் அண்ணன் பிறந்த நாள்.
என்ன செய்யண்ணா, இன்னைக்கு ஒரு 100 பேருக்கு மேலே சாப்பாடு கொடுத்துருக்கோம்.
பயங்கர திருப்தினா. அதாவது அண்ணா கரிகால் அண்ணா, புதுக்கோட்டை கரிகால் அண்ணா, தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு ஏரியாவில் சாப்பாடு கொடுக்குறோம். போன முறை புதுக்கோட்டையில் கொடுத்தோம், இப்போ காரைக்குடி கொடுத்தோம், பிள்ளையார்பட்டியில் கொடுத்தோம். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கரிகாலன் குடும்பத்துக்கு ரொம்ப வாழ்த்துறாங்க. குன்றக்குடி முருகர் கோயிலில் ஒரு அம்மா அவங்க வாழ்த்துறாங்க பாருங்க, அப்படியே வாழ்த்துறாங்க. அந்த குடும்பம் கரிகாலன் குடும்பம் 100 வருஷம், 100 இல்லை 200 வருஷம் வாழும். அவங்க வாழ்த்துத்தாலும் ரொம்ப ஹாப்பி ஆகி போச்சு எனக்கு. அண்ணன் பிறந்த நாள் இப்படி நடக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல. அது யாரும் இல்லைன்னா எங்கள் கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாக சேனல்
கற்றது கையளவு குடும்பத்தின் சார்பாக கரிகால அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிகளை நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கற்றது கையளவு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஃபாலோ பண்ணுங்க.